யெகோவா ஷாலோம் மினிஸ்ட்ரீஸ் சார்பாக மீண்டும் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வசனம், இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, அநேக நபர்களுக்கு அநேக நபர்கள் நம்மளை விரும்பி இருப்பாங்க. நம்முடைய தாயும் தகப்பனுமே நம்மளை வெறுத்து ஒதுக்கி தள்ளியிருப்பாங்க. ஐயோ இவ்வளவு ஃபேஷன்ல இங்க எல்லாம் வந்துட்டு என்ன பண்றாங்க, பச்சை குத்துறாங்க. நம்மளைய அவர் எவ்வளவா நேசிக்கிறாரு, அவரோட உள்ளங்கையில நம்மளை வரைந்திருக்கிறாராம். நீங்க ஜஸ்ட் ஏசப்பாவுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்து பாருங்க உங்களோட லைஃப்ல, அவர் எப்படி உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறாரு பாருங்க. சரி, நம்ம நேரா ஜெபத்துக்கு கடந்து போலாம். அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். யெகோவா ஷாலோம் மினிஸ்ட்ரீஸ் சார்பாக மீண்டும் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே இந்த நேரத்திலும் அவர் சொல்லிய சில வார்த்தைகளை தியானிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. பாருங்களேன், எவ்வளவு அழகான ஒரு வசனம் வசனம் இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆண்டவர் வந்து உங்களையும் என்னையும் அவரோட உள்ளங்கையில வரைந்திருக்கிறாராம். உள்ளங்கை நம்ம அடிக்கொருக்க பார்க்கிற ஒரு பகுதியா இருக்கு நம்மளோட உடம்புல. இந்த உலகத்துல நம்மளை பார்க்கணும்னு நினைக்கிறது சில நேரங்கள்ல நம்மளை பெற்றெடுத்த தாயும் நம்மளை பெற்றெடுத்த தகப்பனும், அநேக நேரங்கள்ல உறவுகளும். என்ன சொல்ல வரேன்னா, அநேக நபர்களுக்கு அநேக நபர்கள் நம்மளை விரும்பி இருப்பாங்க. சில நேரங்கள்ல நம்மளோட நடத்தைகளின் காரியங்களா அநேக நபர்கள் அநேக நபர்களால நாம் வெறுக்கப்பட்டிருப்போம். நம்முடைய தாயும் தகப்பனுமே நம்மளை வெறுத்து ஒதுக்கி தள்ளியிருப்பாங்க. உடன் பிறந்தவர்கள், உறவுகள், நண்பர்கள் எல்லாரும் ஒரு நேரத்துல கண்டிப்பா நம்மளை விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க. நம்மளை மறக்கிறதுக்கு அநேக வாய்ப்புகள் உண்டு, அநேக தருணங்கள் உண்டு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு பதினாறாவது வசனத்துல, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். பொதுவாகவே இந்த உலகத்துல ஆஹ் அநேக பேரை நான் பார்த்திருக்கேன். தன்னோட கையிலையோ தன்னுடைய மார்புலையோ தன்னுடைய வலது கையிலையோ இப்போல்லாம் ஃபேஷன்ல இங்க எல்லாம் வந்துட்டு என்ன பண்றாங்க, பச்சை குத்துறாங்க. யாருடைய பெயர்களை பச்சை குத்துறாங்க அப்படின்னா, தனக்கு பிரியமான யாரை ரொம்ப நேசிக்கிறாங்களோ அவங்களோட பெயர்களை தன்னுடைய கர கையிலையும் தன்னுடைய உடம்புலையும் பச்சை குத்துக்கிறாங்க. இந்த இடத்துல ஆண்டவருக்கு என்னங்க இருக்கு? பாவம் செஞ்ச தப்பு செஞ்ச நம்மளைய அவர் எவ்வளவா நேசிக்கிறாரு, அவரோட உள்ளங்கையில நம்மளை வரைந்திருக்கிறாராம். மீண்டுமா இந்த வசனத்தை நினைவு கூறுகிறேன். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். என் உன், ஆண்டவர் சொல்றாரு, என் உன் உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன்.
எவ்வளவு அன்பான ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும், சிறுவர்களும், வாலிபர்களும், பெரியவர்களும், உங்களை நினைக்கிறதுக்கு யார் மேல கவலைப்படாதீங்க. உங்களை நினைக்கிறதுக்கு ஆண்டவராகிய ஏசப்பா இருக்கிறாரு. அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவர் உங்களை மறக்கவே மாட்டாரு. இன்னொரு வசனத்தை சொல்லி அவரோட அன்பை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். யோசுவா ஒன்னாவது அதிகாரத்துல அஞ்சாவது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. What a beautiful word it is. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், until you die, until you live in the until you live in the world. இந்த உலகத்துல நீங்க வாழ்ற வரைக்கும் ஒருவனும் உங்களை எதிர்த்து நிற்பதில்லைன்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஆண்டவர் ஒண்ணு சொன்னாருன்னா அதை கண்டிப்பா செய்வாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களை அவரோட உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு, யோசுவா ஒண்ணு ஐந்தின் படி, நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலையும் எதிர்த்து நிக்க முடியாது அப்படின்னு ஆண்டவர் உங்களை கம்ஃபர்ட் பண்றாரு. இந்த நேரத்துல அநேக காரியங்கள் உங்களை மிரட்டி இருக்கலாம், பயமுறுத்தலாம், வாழ்க்கையவே முடிச்சுக்கலாமான்னு கூட சில தாட்ஸ் எல்லாம் வரலாம். ஆனா அந்த மாதிரியான முடிவுகளுக்கு போகாதீங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதே ஆண்டவர் சொல்றாரு, உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உன்னை ஒருவனாலும் எதிர்த்து நிற்க முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. சோ இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் எந்த சூழ்நிலையை கடந்து வந்து கடந்துகிட்டு இருந்தாலும் அதை குறிச்சு கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொல்றது, அவர் உங்களை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தை மிகவும் வல்லமையான ஒரு வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமனாக திரும்பவே திரும்பாது. ஆண்டவர் ஒண்ணு சொன்னாரு அதை கண்டிப்பா செய்யாம விடவே மாட்டாரு. மனுஷன் ஒண்ணு சொல்லிட்டா சொல்லிட்டாங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவான். ஆனா முடியாத பட்சத்துல சாரிங்க என்னால முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனா தேவன் அப்படி இல்லை. ரெண்டு விஷயம் இந்த நேரத்துலயும் சொல்லியிருக்காரு. ஒண்ணு, உங்களை உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறாரு, பயப்படாத அப்படின்றாரு. இன்னொன்னு, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நான் உன் கூட இருப்பேன்ப்பா அப்படின்ட்டு எக்ஸாம்பிளா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் மோசேயோடு இருந்ததை போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன் நண்பர்கள் உன்னை விட்டு போய்விடலாம், உன்னை பெற்றெடுத்த தாயும் தகப்பனும் உன்னை விட்டு போய்விடலாம், உன்னுடைய கணவன், உன்னுடைய மனைவி, உன்னுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் எல்லாரும் இந்த உலகத்திலிருந்து ஒரு நாள் போறவங்க தாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப தீர்க்கமா சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என்ன ஒரு அருமையான ஆண்டவர் இவர். முதலாவது என்ன சொன்னாரு? உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன். ரெண்டாவது என்ன சொல்றாரு? நீ உயிரோடு இருக்கிறனாலதான் நான் உன் கூடயே இருப்பேன் பண்றாரு. மூணாவது என்ன சொல்றாரு? நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன்ப்பா, உன்னை கைவிடவே மாட்டேன், நீ ஏன் பயப்படுற, எதை குறிச்சும் பயப்படாத அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. எனக்கு அருமையானவர்களே, பயத்திற்கு இடம் கொடுக்காமல் நம்மளை படைத்தவருக்கு இடம் கொடுப்போம். இருதயத்தை அவருக்காக திறந்து கொடுங்க. அவர் ஒரு தாட்டி உள்ள வந்துட்டாருன்னா டோட்டலா சுச்சுவேஷனே மாறிடும். நீங்க ஜஸ்ட் ஏசப்பாவுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்து பாருங்க உங்களோட லைஃப்ல, அவர் எப்படி உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறாரு பாருங்க. சரி, நம்ம நேரா ஜெபத்துக்கு கடந்து போலாம். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த வேளையிலும் நீர் தந்த அந்த வார்த்தைகளுக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரர்களையும் சிறு சிறியவர்களையும் பெரியவர்களையும் வாலிபர்களையும் அண்ணன்களையும் அக்காக்களையும் தம்பிகளையும் ஐயாக்களையும் அம்மாக்களையும் கர்த்தருடைய பெரிதான கிருபை மூடிக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நீர் மோசேயோட இருந்ததை போல உன்னோடும் இருப்பேன் என்று சொன்னீரே, அதன்படியாய் ஆண்டவரே இந்த ஜனங்களோடு நீர் இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொன்னீரேப்பா. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரேப்பா. அந்த வார்த்தையின்படியெல்லாம் இந்த ஜனங்களை ஆசீர்வதிக்க வேண்டும்படியாய் கேட்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் மறுபடியும் சொல்றதை உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை நான் சொல்ல விரும்புறேன். எதை குறித்து கவலைப்படாதீங்க. அவரோட உள்ளங்கையில நீங்க இருக்கீங்க. Thank you. God bless you.